அதுக்கப்புறம்தான் அவர் அவருடைய சக்திக்கு ஏற்ப அவர் அவாங்கிறாரோ எதுவா இருந்தார் அவ்வளவு சிறப்பான ஒருத்தர் கேட்டார் சிறந்த இவாரத்தை எதுன்னு சொல்லி கொடுங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க இடத்தாகி செலாத்து தாவு அல்லா ஆக

கொண்டிருப்பார்கள் அந்த தொழுகையை உலகத்தின் ஆக சிறந்த தொழுகை என்று சொல்லியிருக்கிறார்கள் நம்ம வாரம் பெரும்பாலும் சச்சிதாவுடைய வெள்ளி வள்ளிக்கிழம ஓதுவோம் இல்லையா சச்சிதால இருந்து எந்த விஷயம் ஒரு வசனம் ஓதுவோம் அப்படின்னு சொல்லி அதை அண்ணா சொல்றான்

இவ்வளவு கிடைக்கும் இந்த மடங்கு கிடைக்கும் இன்னது கிடைக்கும் அந்த சொர்க்கம் கிடைக்கும் இந்த ஓடை கிடைக்கும் நாம் தொழுகிறோம் எனக்கு தெரியும் நாம் பின்னாடி நிற்கிறது அவருக்கு தெரியும் தொழுக யாரும் யாருக்கும் தெரியாது மறைவாக செய்கிற அமலுக்கு ரகுமின் கூலியையும் மறைவாக்கி வைத்திருக்கிறான் என்ன கூலி கொடுப்பேன்னு சொல்லல

இப்ப நம்ம பெரியவர்கிட்டா நன்லாக்கிற கையத்து எப்படி தோகிறது இதனுடைய முதல்ல அச்சு என்பது சில பேர் நினைச்சு வச்சிருக்கா தூக்கி எடுத்துதாதான் தகச்சு அப்படியே ஒருத்தர் முடிச்சே இருக்காங்க தஞ்சை வரையும் தான் தொடர முடியாதா

இடையில வந்து விட்டுட்டாங்க தொழுது பழக்கமாகி அவங்க விட்டுட்டாங்க ஏதோ ஒரு பேச்சு வரும்போது அவங்களுடைய சகோதரி தான் சுஞ்சராஜனுடைய மனைவி ஒரு வகையில சொல்ல போனா அவர் வந்து மச்சின்ன போட வேண்டும் அவர் தொழுது திருந்தவரை அவர் விட்டுட்டாரா இல்லையா அது நெஞ்சல்லாம் செல்லும் பேசும் போது ஒரு தடவை இப்படி சொல்லிட்டாங்க கண்ணு சைதான எப்போது ஊதுனே அவரோட காதுல செய்தான் கும்பலா வந்து காதல சிறுநீர் செய்தான் சிறுநீர் கழிக்கிறான் அப்படின்னு சொன்னான் என்ன எழுதுறாங்க இதாக இந்த அளவுக்கு கடுமையான வார்த்தை சாதாரண ஒரு நபி கொள்கையை பத்தி எல்லாம் சொல்ல மாட்டாங்க

எட்டும் தொழுகலாம் அவரவர் நேரங்களை பொறுத்து இன்ட்ரெஸ்டுகளை பொறுத்து தொடர வேண்டும் இது அஞ்சுடைய ரெக்கார்டுகளுடைய முறை அடுத்தது நீங்க நாலு தொழுதாலும் ஆறு தொழுதாலும் எட்டு தொழுதாலும் சேர்ந்த முறை ரெண்டா தொழுகிறது தான் அதாவது எட்டு தொழில் இருப்போம் அப்படி வேண்டாம் கூடுங்கிறதுலாம் வேற சிறந்த முறைய சொல்லிட்டு இருக்கேன் என்னன்னா ரெண்டு ரெண்டா தொழுத்துல இன்னொரு செய்தி இருக்கு எல்லா தொழுகு மாதிரி தொழுவு இருக்கும் ஆரம்பத்தில் சுருக்கமா போதணுமா போக போக கூட்டணும் போக போக அதிகப்படுத்தவள் சுருங்காய் செல்லாது செல்லும் அவங்களுடைய எப்படி தொழுதாங்கன்னா

சின்னது சுதூதும் சின்னது அடுத்த ரெண்டு ரெட்டாயத்துல முந்தர் ரெண்டை விட எல்லாமே கூட கிராத்தும் அதிகம் ருக்கும் கொஞ்சம் அதிகம் சுதூது கொஞ்சம் அதிகம் இதுதான் தொடர வேண்டிய இந்த வரிசை முறை சூடுதாகி செல்லத்தாக வரைகிற செல்லம் அவர்கள் காலமெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு மற்றவர்களை தூண்டிய விஷயம் தலைச்சது என்பது

பிர சொல்ற செய்தி என்னன்னா நிறைய பறந்தெல்லாம் நம்மளுக்கு மிஸ் இருக்கும் அடி வாங்கி இருக்கும் ஒப்புக்கொள்ளப்படாமல் இருந்திருக்கும் நம்ம ஏதாவது சரியில்லாமல் செஞ்சிருக்கோம் இதெல்லாம் வந்து ஹஜ்ஜத்தை தொகுத்து வரும்போது அதை வறுமையில் அல்ல அந்த பறந்துகளுக்கு என்னவெல்லாம் நாம் வந்து நம்மள்டு மிஸ் ஆச்சோ அந்த இடத்தை அடைக்கிறதுக்கு ஒரு சமன் செய்யறதுக்கு அல்லத்தை பயன்படுத்தி கொள்வான் அப்படின்னு வருது

இது மதிக்கப்படாத பிரபுலத்தில் பொதுவாக அந்த நேரம் கம்மியான ரெண்டு டேம்தான் கொண்டு ஒரு சமுதாயம் தூங்கிட்டு இருக்கும் இன்னொரு ஒரு சமுதாயம் முடிஞ்சிருக்கும் இந்த முடிஞ்சுருக்கிற சமுதாயத்தில் நிறைய பேர் இரவு நேரத்தில் பெட் நைட்டில் எரோவின் கடைசி பகுதியில் முடிஞ்சிருக்கிறவங்களில் பல பேர் காவி செய்கிற வேலையில் கொண்டு இன்னும் சில பேர் சோப்பா ஏதாவது உட்காந்து பெட்டி அட்டையோ எதாவது இருக்கும் அல்லாஹ் நமக்கு மட்டும் வாய்ப்பு என்ன தெரியுமா அவருடைய புனிதமான மாசத்துல எந்திரிச்சு கேட்டு அல்லாவுடைய சன்னிதானத்துல விஷயம் ஆக பெரிய சிறந்தாங்க முப்பது நாட்கள் தொடர்வா தகச்சு மிக முக்கியமாக நீங்கள் என்ன நோய் போகிறீர்கள் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்துக்கு மக்களுக்கு பேர பேந்தைகளுக்கு தொழில் அரிசிக்கு அபிவிருத்தி என்னமோ கேட்க போகிறோம் அதுக்காமல் இரண்டு துவாக்களை கேட்க சொல்லி வலியுறுத்த சொல்லி முக்கியமாக இன்றைய சூழ்நிலையில் அந்த ரெண்டு துவாக்களுக்கும் அவசியம் ஒன்று என்னன்னா பரிசீலத்தில் பாதிக்கப்படக்கூடிய அந்த மக்களுக்காக அதிகமாக பத்திரிக்கைகள் பேசி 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 பெற்று தர ஒழிய அங்கே தாக்குதல்களும் மிக மோசமான சூழ்நிலைகளும் நிலவரத்தான் செய்கிறது அச்சரிய என்னன்னா ஒரு சின்ன சிறு ஊரை அடிப்பதற்கு வருஷத்தை தாண்டி வாங்க அவர்களால் தெரியவர்களால் முடியவில்லை ஆனாலும் சோதனைகளை எதிர்கொள்ளுகிற அந்த மக்களுக்காக நல்லா பரிசு இந்த மக்களுக்கு அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வை அப்படிங்கிற மாதிரி தவிர கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டும் தவறில்லை இந்தியாவை பொறுத்தவரை முஸ்லிம்களாக இன்னும் சிறுபான்மையினர்கள் நடத்த மக்களுக்கெல்லாம் பாதுகாப்பு தரக்கூடிய வகையில் ஒரு ஆட்சி அபயப்பட வேண்டும் என்பதற்கான துவாவும் தகதல்களை செய்யணும் இந்த ரெண்டு துவாவும் இந்த டைம்ல ரொம்ப முக்கியமான துவாக்கள் ஒன்னு நம்முடைய இந்திய இடத்திலான துவா இன்னொன்று சர்வதேச இஸ்லாமியம் உலகம் முழுக்க அரசியலுக்காக செய்கிறார்கள் நாம் நம்முடைய நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றத்தினுடைய சூழ்நிலையும் அதற்கான தேர்தல்களும் பல்வேறு விஷயங்களோ எதிர்பாரும் நாட்களில் சந்திக்க இருக்கிற சூழ்நிலையில் இந்த மகான் மிக ரொம்ப முக்கியமானது அந்த அடிப்படையில் இந்த இரண்டு துவாக்களையும் உங்களுடைய முப்பது நாட்களும் அஞ்சத்தில் எல்லா துவாக்களையும் கேடுங்கள் எல்லாம் நம்முடைய துவாக்களை செய்வோம் நாம் பெருமை புனித மகானுடைய முதல் நாள் என்று முதல் நாளில கதாபி நம்முடைய விவாதத்தை ஆரம்பித்திருக்கிறோம் ஏதாவது ஒரு சின்ன சதக்கா ஏதாவது செய்யலாம் நம்முடைய இந்த மதர்சாவுக்காக இந்த முதல் நாள் முப்பது நாளும் நிறைய தமிழ்நாட்டினுடைய மதர் சக்கர் வருவார்கள் இந்த முதல் நாள் வசூலிக்கப்படுகிறது முடிந்த எதையாவது ஒன்றை இந்த புனித பதானில் ஒரு சதக்கா செய்து நாம் இந்த வாதத்தை தொடர்போம்லாம் பகல் செய்வதாக صلى الله عليه وسلم تقبل منا صيامنا وصلاتنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتقل تقصير اعمالنا يا رب العالمين وسلم وسلم على سيدنا محمد وآله وصحبه اجمعين والحمد لله رب العالمين